பீஸ் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி. இந்த மாதிரி மூணு பீஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருக்கு உங்களுக்கு, இது பிடிச்சிருக்குன்னா இந்த ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா தௌசண்ட் மட்டும்தான், ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா இந்த சாரியோட உங்களுக்கு வந்து அழகான ஒரு ப்ளவுஸ் பிட்மே கொடுத்துட்றாங்க. த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி நீங்கள் த்ரீ பீஸ் வந்து நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். த்ரீ பீஸ் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பரான ஒரு லுக் இருக்குன்னு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு சூப்பராக வந்து ரீசனபிள் ப்ரைஸில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸு, சாரீஸு, குர் குர்த்திஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இவங்களோட பொட்டிக் நேம் என்ன, அதாவது ஹோம் ஸ்டைல் பொட்டிக்காக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பொட்டிக் நேம் என்ன பார்த்தீங்கன்னா ஜெயாஸ் பொட்டிக். அண்ட் இவங்களோட பொட்டிக் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கலாம், ஆர் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து கூட விசிட் பண்ணிக்கலாம். அண்ட் டேரெக்டாக வரணும் அப்படின்னா புதூரில் உங்களுக்கு வந்து கார்த்திக் தேட்டர் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேகே ஹாஸ்பிட்டல் நியர்பைல தான் இவங்களோட வீடு இருக்குது. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் அட்ரஸ் அண்ட் அவங்களோட நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் போய் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஜ ஜோதி சாரீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் குர்த்திஸ்லேருந்து மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தலாம். அண்ட் உங்களோட யூடியூப் சேனல் இருக்குது என்ன மேம்? ஸோ அவங்களோட சேனலுமே இருக்குது. ஸோ அந்த சேனல்ஸுமே போய் பாருங்கள். அதில் வந்து அவங்க அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்ப்போம். ஓகே, ஜெயாஸ் பொட்டிக்கில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரீஸில் காம்போ ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது டோலா சில்க். இந்த டோலா சில்கில் எந்த த்ரீ பீஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து நீங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகான ஒரு சாரின்னு சூப்பராக இருக்குது. இது பார்டர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 அழகாக இருக்குது. நான் லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு ஒரு சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலர் அண்ட் யூனிக்கான டிசைன் ஆல்சோ. இங்கே பாருங்கள் இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் த்ரீ பீஸ் வந்து நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். த்ரீ பீஸ் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த த்ரீ பீஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது இதெல்லாம் பாருங்களேன். உங்களுக்கு வந்து அந்த கோல்டன் லைன்ஸ் கொடுத்து இந்த கலர் காம்பினேஷனே அவ்வளோ அழகாக இருக்குது. எந்த த்ரீ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இதில் வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு ஒரு கலர் சாரீ வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கு அடி டக்கராக இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ மேலே வந்து பிளைன் அப்படின்னு நினைப்பீங்க, பட் சாரீ வந்து பிளைன் கிடையாது. உங்களுக்கு வந்து செக்குடு பேட்டர்னில் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செக்குடு பேட்டர்னில் இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்டரில் நமக்கு இந்த மாதிரி ரெண்டு பேரட் இருக்கிற மாதிரியும், கீழே பார்டரில் உங்களுக்கு வந்து ஜமிக்கிஸ் பேட்டர்ன் டிசைன் வச்சிருக்க மாதிரியும் இருக்கும். ஸோ இதை மேலே வந்து வச்சு காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு சாரியும் பாருங்களேன். ஸோ இது ஒன் ஃப்ளீட்டாக சாரியாக வியர் பண்ணுறது கூட ரொம்ப அழகாக இருக்கும். எந்த த்ரீ பீஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் தௌசண்ட் மட்டும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து சாஃப்டி சில்க் சாரீஸ்ங்க. ஸோ இந்த சாரீஸ் நீங்கள் பார்க்குறீங்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர்லெஸ் சாரீஸ் இருக்குது, இந்த மாதிரி பார்டர் வச்சிருக்கு. அண்ட் ஹெவியான இந்த மாதிரி வந்து ஜரி ஒர்க் பண்ண டிசைன் சாரீஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் பார்க்குறது எல்லாமே சாஃப்டி சில்க் சாரீஸ். இதில் எது எடுத்தாலுமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஒரு கலர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், விசிறி மடிப்பு சாரியில் யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இது பார்க்குறதுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் சாரீஸ் அப்படின்ற மாதிரியே இல்லை. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அண்ட் டோட்டலி டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனுங்க. இது ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜஸ்ட் நான் லைட்டாக வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த க்ரீன் கலருக்கும் இது ஒரு மாதிரி ஒரு மெரூன் ஷேட், ஒரு பீச்லேயே ஒரு டார்க் பீச் அந்த மாதிரி கூட சொல்ல முடியல. அதில் வந்து காப்பர் சாரீஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இதோட சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் இது ஒன் பிளேட் சாரியாக வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப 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 அழகாக இருக்கும் இந்த சாரீ. ஸோ இது லாங் வியூ பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகான ஒரு சாரீ. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இப்போ இது மட்டும் இல்லை, இங்கே பார்க்குற நீங்கள் எதை எடுத்தாலுமே சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே சாஃப்டி சில்க் சாரீஸ். அண்ட் இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா லுக் லைக் பார்க்குறதுக்கு அந்த one gram gold saree saree இருக்கும்ல, அதை வந்து அப்படியே உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ண மாதிரி சாரீ வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறத விட வியர் பண்ணக்கப்புறம் இதோட லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுதான் இந்த சாரியோட முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். எவ்வளோ கிராண்டான ஒரு முந்தானைன்னு பாருங்கள். அண்ட் இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல full and full jacquard designs போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஹோல் பாடி ஃபுல்லாக நமக்கு இந்த சாரியில் இந்த டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இது பார்க்க எவ்வளோ சூப்பரான ஒரு லுக் இருக்குன்னு. மேலே டக்கின் பண்ணுற இடத்துல இந்த மாதிரியான குட்டி பார்டரும், கீழே டக் கீழே பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சிபுரம் சில்க் சாரியில் இருக்கும்ல, அதில் இருக்கிற மாதிரி பெரிய ஒரு பார்டராக கொடுத்துருக்காங்க. அண்ட் இது கலர் காம்பினேஷனே அடி டக்கராக இருக்குது பார்க்குறக்கு. அண்ட் இதில் இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இந்த சாரியில் இன்னொரு ஒரு கலருமே இருக்குது, இதுவுமே உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இப்போ பார்க்குறீங்களா, ஸோ இந்த சாரியுமே ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி தான். அண்ட் இந்த சாரீ பார்க்குறீங்க, இது கலர் காம்பினேஷன் பாருங்களேன், இதுவுமே எயிட் ஃபிஃப்டி தான். அண்ட் இந்த எல்லோ கலர் பாருங்கள், இதுவும் எயிட் ஃபிஃப்டி தான். அண்ட் இதுவும் எயிட் ஃபிஃப்டி தான். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் அப்படியே எல்லா சாரீஸும் பாருங்களேன். இந்த சாரீஸில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சாலும் சிங்கிள் பீஸோட சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா இந்த சாரியோட உங்களுக்கு வந்து அழகான ஒரு ப்ளவுஸ் பிட்மே கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸோட மீட்டர் எவ்வளோ மேம் இருக்கும்? ஒரு மீட்டர் இருக்குமாங்க. ஸோ இந்த ப்ளவுஸோட மீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் இருக்கும். நான் வந்து ஒரு ஒரு சாரியோட ப்ளஸ் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைன், அதாவது சாட்டின் சாரியில் வித் டாசஸோட கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் பெல்ட் ஒன்று கொடுத்துட்றாங்க. அண்ட் ப்ளவுஸுமே கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவுக்கு வந்து நல்ல கிராண்டான ஒர்க் இருக்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க பாருங்கள். ஸோ இது நீங்கள் வந்து நார்மலாக பார்க்குறத விட இப்படி ஓ நீங்கள் வந்து லைனிங் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வியர் பண்ணக்கப்புறம் பார்க்குறக்கு அவ்வளோ கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும். இந்த சாரீ மட்டும் கிடையாது, இந்த டேபிளில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களே, இதில் எந்த சாரீ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலுமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இது வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கோபா மாடல்னு சொல்லுவாங்களா, அதில் வந்து மைன்யூட்டாக கிளிட்டர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அண்ட் இந்த சாரியுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அண்ட் இந்த சாரியுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலிப்ரிட்டிஸ் வந்து நிறைய நாடகத்தில் போட்டு வந்திருப்பாங்க, அந்த மாதிரியான சாரீஸ் தான் இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பார்க்க போகிற ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் இருக்காங்க. அண்ட் அது போக வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா. அண்ட் நான் வந்து சைடு ஓப்பன் குர்த்திஸ் காமிச்சிட்டு இருக்கேன். எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்லையுமே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த த்ரீ டாப்ஸ் அதாவது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எந்த சைஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ அதில் வந்து பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இந்த ஒரு டாப்ஸ் இருக்குது, அண்ட் இந்த ஒரு டாப்ஸ் இருக்குது, அண்ட் இந்த ஒரு டாப்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து த்ரீ டாப்ஸ் எடுக்கும்போது வெறும் ஐநூறுரூவாய்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்காங்க. Three tops five hundred rupees collections. இதோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் சுகர் கேன் மாடல் வந்துருக்குல்ல, அந்த டைப் வந்து குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சைட் ஓப்பன் குர்த்திஸ் நீங்கள் பார்க்குறது எல்லாமே. எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் வெறும் ஐநூறுரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ஃபேப்ரிக் ரொம்ப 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 நல்லாயிருக்கு. இந்த டிசைன்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ஹோம் ஸ்டைல் போட்டிக்குன்றதுனால தான் இந்த ப்ரைஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் கொடுத்துட்ருக்காங்க. எந்த மூணு பீஸ் எடுத்தாலும் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இதில் வந்து எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்லையுமே இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சில கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பார்க்கறதுக்கு லுக் லைக் உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குல்ல. வித் லைனிங்கோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த டிஜிட்டல் ஃப்ளோரல் பிரிண்ட்ஸில் பார்க்கறக்கே அடி டக்கராக இருக்கும். உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் மட்டும்தான். அதில் ஒரு சில கலர்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி இந்த க்ரீன் எடுக்கிறீங்க, ஸோ இந்த இது பிடிச்சிருக்கு உங்களுக்கு, இந்த இது பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூணு பீஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து டிஷ்யூவில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இந்த ஒரு கலர் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கலர் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஒரு லெகின்ஸ் சிம்மர் போட்டு போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். த்ரீ பீஸ் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் மட்டும். இப்போ பார்க்குறீங்களா, ஸோ இந்த ரெட்லேருந்து இங்கே உள்ள டேபிளில் அரேஞ்ச் பண்ணியிருக்க இந்த எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து three piece set collections purely cotton ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்போ ஆஃபராக கொடுத்துருக்காங்க. இதில் எது வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு பீஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து three piece set collections. College கோயிங்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்ம ஆப்ட் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. வித் லைனிங்கோட, அதாவது ஒரு மெட்டீரியல் காஸ்ட்டில் ரெடிமேட் சுடிதார் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப்ஸு அண்ட் வந்து பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு செமி பட்டியாலா பேண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து semi Patiala pant and shawl வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஷாலில் கொடுத்துருக்காங்க. ஷாலை வந்து நான் ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு மெட்டீரியல் காஸ்ட்டில் உங்களுக்கு வந்து ஒரு ரெடிமேட் சுடிதார், அதுவும் பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக்கில் வாங்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி த்ரீ பீஸ்மே சேர்த்தே வெறும் ஐநூறுரூபா மட்டும்தான். இதோட நெக் பேட்டர்ன் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே டேபிளில் அசம்பிள் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையுமே பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நெக் டிசைன்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த இப்போ பிடிச்சிருக்கு உங்களுக்கு, இது பிடிச்சிருக்குன்னா இந்த ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா தௌசண்ட் மட்டும்தான். எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். இது வந்து நெக் பேட்டர்ன் ஆகட்டும் அண்ட் நான் ஒரு டாப்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவேன், ஒரு செட் வந்து ஓப்பன் பண்ணுவேன், அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் இருக்கும். ஸோ இதோட ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி இதோட ப்ரைஸ் வந்து டெஃபினெட்லி இருக்காது. ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும்தான் இருக்குது. நான் இப்போ வந்து ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே நெக்கில் இருந்து கீழே பாட் கீழே வரைக்குமே உங்களுக்கு அந்த பார்டர் வரைக்குமே நல்ல full and full and threaded and jamkis work design பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதோட ஷால் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிஃபான் ஷாலில் அந்த பார்டரில் லேஸ் மாதிரி கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் பேண்ட் வந்து ஸோ நார்மலாக ப்ளைன் பேண்ட் கொடுத்துட்டு கீழே பார்டரில் வந்துட்டு நமக்கு இந்த டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்குது. இதில் வந்து மொத்தம் ஃபோர் கலர்ஸ். இது குர்த்திஸ் தான் நினச்சிட்டு இருப்பீங்க, இது குர்த்தி கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்கான ப்ரைஸில் இருக்க போது. அண்ட் இது ஓப்பன் பண்ணும்போது நான் சொன்னேன், மேம் என்ன மேம் இவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ சூப்பரான நல்ல ஒரு திக்கான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ங்க. இது வந்து உங்களுக்கு ஷால் ப்ளஸ் நைட்டி ரெண்டுமே சேர்த்து வெறும் முந்நூறுபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. வித் பேக்கெட்டோடையே வந்துடுது நமக்கு. ஸோ ஷால் உள்ள அந்த நைட்டிஸ் கலெக்ஷன்ஸில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஃபைவ் கலர்ஸ். ஃபஸ்ட் நான் ஒரு கலர் ஓப்பன் பண்ணேன், க்ரீன் இருக்குது அண்ட் ப்ளூ இருக்குது அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் ஷேட் அண்ட் இந்த ஒரு ப்ளூ. இந்த துப்பட்டாவோட இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். அது மட்டும் கிடையாது. ஸோ இப்போ பார்க்குறீங்களா, இது ஒரு நிமிஷம் சாரி, அது மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுவுமே நைட்டின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க. அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். நான் வந்து பீசஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது வந்து நல்ல சூப்பரான ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் எப்படி இருக்கும் லைக் அதே மாதிரியான ஒரு டிசைனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நைட்டி மாதிரியே இல்லைங்க, வெளில போட்டு போனால் குர்த்திஸ் மாதிரி தான் இருக்கும். இதுவுமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ இந்த டைப்பில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். அதே சேம் காட்டன் ஃபேப்ரிக்கில் அந்த மாதிரி வந்து எம்ப்ராய்டரி வச்ச மாதிரிலாம் இருக்குது. நைட்டிஸில் இவங்கக்கிட்ட எந்த நைட்டி எடுத்தாலும் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். நீங்கள் பார்க்குறது ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எவ்வளோ அழகான ஒரு மாடர்ன் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு நைட்டி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி ஜெயாஸ் பொட்டிக்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேறு எதுவும் கலெக்ஷன்ஸ் வேணும்னா அவங்கள வந்து இமேஜஸ் சென்ட் பண்ண சொன்னீங்கன்னா சென்ட் பண்ணுவாங்க. இப்போ டேரக்ட் விசிட் பர்ச்சேஸும் பண்ணலாம் அண்ட் ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். ஸோ நைட்டி மாதிரி இருக்கக்கூடிய சாரி குர்த்திஸ் மாதிரி இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ் இது. அண்ட் ஃபைனலாக வந்து நான் ஒரு ப்ளூ கலர் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள்.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் இதை டச் பண்ணிங்கன்னா இதோட ஃபேப்ரிக்காகவே வாங்குவீங்க வெறும் முந்நூறுபாய்க்கு. ஜேஆஸ் பொட்டிக்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். குரூப் லிங்க் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆ வாட்ஸ்அப்.
இருக்குல்ல. ஓகே, ஜேஎஸ் பொட்டிக் ஜேஎஸ் பொட்டிக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சது எல்லாமே கொஞ்சம் தான், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கீழே வந்து அவங்களோட குரூப் லிங்க் வந்து கொடுக்குறேன். ரீசெல்லர்ஸாக இருக்கீங்கன்னா அதில் கூட நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு அந்த குரூப்பில் வந்துட்டு எல்லா இமேஜஸ் அந்த மாதிரி எதுவும் கேட்குறீங்கன்னா அதில் கூட சென்ட் பண்ணுவாங்க. பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல மேம்?
இருக்கு.
வீடியோ கால் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இந்த காம்போ ஆஃபர்ஸ் எல்லாமே you use பண்ணிக்கோங்க. ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ்லேயுமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நான் இதோட ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.